எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒருத்தர் வந்துங்க சும்மா காலார நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு பெரிய மரம். சரி, கொஞ்ச நேரம் உட்காரலாமே அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. அவர் அந்த வெளியே வந்ததே வந்துங்க அந்த அவருக்கு யூஸ் இல்லாத பழைய செருப்பு வந்து இருக்குது. அதை வந்து எங்கேயா தூக்கி அடிச்சு விட்டு போகணுன்னு தான் வந்ததுங்க. வரவும் என்னமோ அவருக்கு வந்து திடீர்னு மூடு வந்து என்ன பண்ணாரு, அந்த அவருக்கு தேவையில்லாத செருப்பு இருக்குல்ல, அந்த செருப்பை வந்து எடுத்து அந்த மரத்தில் வந்து கட்டி தொங்க விட்டார். அங்கேயும் இங்கேயும் ஏன் போட்டுக்கிட்டு இருக்கணும்னு அந்த செருப்பு வந்து அந்த மரத்தில் கட்டி தொங்க விட்டாருங்க. தொங்க விட்டு போட்டு சும்மா இல்லாமல் அந்த குசும்பு தான், சும்மா ஏதாவது ஒரு காமெடி பண்ணி பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து ஒரு அட்டை இருந்திருக்கு. அந்த அட்டையில் வந்து இந்த மாதிரி எழுதியிருக்காரு. எப்படி எழுதியிருக்காருன்னா, இந்த மரத்திலே உங்களது உபயோகமற்ற காலணிகளை தொங்கவிட்டால், இந்த மரத்தில் உங்களது உபயோகமற்ற காலணிகளை தொங்கவிட்டால் உங்களது மனைவி நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாள். உங்களது மனைவி நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாள்னு அந்த அட்டையில எழுதி அந்த அட்டையும் செருப்பு பார்த்து தொங்கிட்டாருங்க. தொங்கிட்டு போட்டு போயிட்டார். அப்புறம் அவர் வந்து அதை விஷயத்தையே மறந்துட்டார். ரொம்ப நாளைக்கு பின்னாடி, ஒரு மாதத்துக்கு பின்னாடி அந்த பக்கம் போனோம், அந்த மரத்து பக்கம் போயிருக்காரு. பார்த்தா மரமே அவருக்கு அடையாளம் தெரியல. என்னன்னா அந்த அட்டையை பார்த்துட்டு அங்கிட்டு போகிறவங்க வர்றவங்கெல்லாம் தங்களுக்கு ஆகாத செருப்பு இருக்கும்ல, யூஸ் பண்ண செருப்பு, அந்த செருப்பு வந்து மரத்திலே வந்து கட்டி தொங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா வீட்லையுமே அப்படி தான் போல தெரியுது. கொஞ்சம் அது வந்து பேச்சை கேட்க மாட்டேங்கிறா. சரி, இந்த மரத்தில் வந்து யூஸ் ஆகாத அந்த பழைய செருப்பு தொங்கிடுவோம், தொங்குட்டா அவ வந்து பேச்சை கேட்குறாளான்னு பார்ப்போங்கிற அந்த நினப்பில் எல்லாருமே அந்த மரத்தில் வந்து வரிசையாக செருப்பு வந்து தொங்கிட்டு இருக்காங்க. இவர் சும்மா காமெடி எழுதி வச்சது. அதை வந்து நம்பி எல்லாருமே இப்போ பார்த்தாங்க, அந்த மாமரத்தெல்லாம் மாங்காவாக தொங்கும்ல, அந்த மாதிரி இந்த மரம் பூரா செருப்பாக தொங்குது பாருங்க. அந்த மரம் தான் இந்த மரம். சரி, அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? சரி, நம்ம வீடியோக்களை வந்து தொடர்ந்து பாருங்க. நன்றி.